Hi friends, welcome to Amansaji channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நம்மளோட வீடியோ கண்டென்ட்டு, நம்ம சேனல் பற்றி கொஞ்சம் வந்து நான் உங்ககிட்ட பேசலான்னு நினைக்கிறேன். நான் வந்து புதுசாக தான் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். குக்கிங் சேனல் தான். அதில் வந்து நான் டெய்லி செய்கிற ரெசிபீஸை வந்து நான் வீடியோவாக எடிட் பண்ணி உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபீஸு, அதுக்கப்புறம் வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்க, சமையல் சுத்தமாக தெரியாதவங்களாம் இருப்பாங்க இல்லையா, கல்யாணம் பண்ணிவிட்டு சமையல் தெரியாமல் நிறைய ட்ரை பண்ணி யூடியூப் வீடியோஸ்லையோ இல்லை மற்றபடி ஒரு யார்கிட்டயாவது கேட்டு இல்லை அம்மாக்கிட்ட கேட்டு செய்யக்கூடிய பர்சன்ஸ் இருக்காங்க இல்லையா, ஈஸியாக கற்றுக்கக்கூடிய ரெசிபீஸு ஒன்று விடாமல் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சு வந்து போட்டு நான் வந்து தெளிவாக சொல்லி அதில் வீடியோவில் வந்து போட்டுட்ருக்கேன். ஈஸியாக கற்றுக்கக்கூடிய வீடியோஸ் தான். ஈஸியாக வந்து நம்ம சமைக்கலாம். அந்த வீடியோஸ் பார்த்து நம்ம வந்து நிறைய ஐட்டம்ஸ், மெயினான ஐட்டம்ஸ் என்னென்னலாம் இருக்கோ, நம்ம மெயினாக நம்ம சாப்பிடக்கூடிய ஐட்டம், விரும்பி சாப்பிடக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நான் வீடியோவாக அப்லோட் பண்ணி போட்டுருக்கிறேன். வீடியோ ரெடி பண்ணி போட்டுருக்கேன். இதில் வந்து டெய்லி மோஸ்ட்லி வந்து நம்ம அன்றாட சமைக்கக்கூடிய உணவில் வந்து ஈஸியாக எப்படி என்ன விதமாகலாம் செய்யலாம். அதே மாதிரி ஃபெஸ்டிவலுக்கு நம்ம வந்து ஒரு பிரியாணி ரெசிப்பியோ இல்லை வந்து ஒரு மட்டன் சிக்கன் ரெசிபீஸோ வந்து ஈஸியாக செய்யக்கூடிய அளவுக்கு, சுத்தமாக சமையலே செய்ய தெரியாதுப்பா, நான் வந்து இப்போ தான் புதுசாக வந்து சமைக்கவே ட்ரை பண்ணுறேன் அப்படின்றவங்க கூட ஈஸியாக கற்றுக்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து வீடியோ மேக் பண்ணி போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். என் சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் எப்படி இருக்குன்ட்டு. எனக்கு சுத்தமாக எடிட்டிங்கே தெரியாதுங்க. இப்போ புதுசாக தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். சுத்தமாக எடிட்டிங் தெரியாமல் தான் நான் வந்து வீடியோ வந்து எடுக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பேசிக்காக சமையலில் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது எனக்கு. ஆனால் வந்து இப்படியே இருந்துடக்கூடாது, கொஞ்சம் ஒரு இன்ச் பை இன்ச்சு வந்து நம்ம கொஞ்சம் மேலே வரணும், சமையல் கட்டில் இருந்து நம்ம கொஞ்சம் வெளியே வரணுங்கிறதுக்காக தான் இந்த சமையல் வீடியோஸ் எல்லாம் மேக் பண்ணி போடுறேன். நம்ம என்ன மாதிரி நிறைய லேடிஸ் இருக்காங்க, அவங்களாம் வந்து மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கற்றுக்கலாம், இன்னும் வந்து கொஞ்சம் நம்ம மேலே வரணும் அப்படிங்கிறக்காக தான் நிறைய வீடியோஸ் மேக் பண்ணி நிறைய யூடியூபர்ஸ் எனக்கு தெரிஞ்சு இப்போது ரீசெண்டாக வந்து யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். புதுசாக சேனல் ஆரம்பித்த எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அவங்கள மாதிரி வந்து நானும் ஒரு புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம வந்து எவ்வளோ வீடியோஸ் வியூஸ் போகலை, சப்ஸ்கிரைப் ஆகலைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி க்ரோ ஆகிற வரைக்கும் இன்னும் நம்ம வந்து நம்மளோட எஃபர்ட்டை போட்டு நான் வீடியோ மேக் பண்ணி போடலான்றதை வந்து இந்த இடத்துல ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம வெயிட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். எடுத்த உடனே எல்லாத்துக்குமே வந்து ரீச் ஆகிடாது. எடுத்த உடனேயுமே எல்லாத்துலேயும் சக்ஸஸ் கிடைச்சிடாது. கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். நானும் வெயிட் பண்ணுறேன். என்ன மாதிரி நியூவாக சேனல் ஆரம்பித்த எல்லா சிஸ்டர்ஸும் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து க்ரோ ஆகும் சேனல். நம்ம பொறுமையாக இருந்து நம்மளோட எஃபர்ட்டை வந்து நம்ம கரெக்டாக போட்டுகிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக வந்து வீடியோ வந்து கண்டிப்பாக மக்களுக்கு பிடிக்கும். நிறைய பேர் வந்து சமையல் ரெசிபிஸ் ஒவ்வொன்றும் தெரியாமல் தேடுற ஆளுங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ரெசிபிஸ் வந்து நம்ம ஒரு ஐட்டம் செய்யணுன்னா டக்குன்னு நமக்கு தெரியல அப்படிங்கும்போது என்ன பண்ணுறோன்னா இப்போ ஈஸியாக வந்து வீடியோவில் பார்த்து கற்றுக்க முடியும். அதனால் வந்து டக்குன்னு யூடியூப் எடுத்து வீடியோ சர்ச் பண்ணி அந்த வீடியோ மூலிமா ட்ரை பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணுறவங்களுக்கு நம்ம ஒரு உபயோகமாக இருக்கலாம் இந்த வீடியோ மேக் பண்ணும்போது. அது மூலிமா வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து நமக்கும் பலன் இருக்குது, நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கும் பலன் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வெயிட் பண்ணி நம்மளுடைய சேனல் வந்து க்ரோ ஆகுற வரைக்கும் கண்டிப்பாக வெயிட் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். Thank you for all. அதாவது எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேர்த்துக்கும் நன்றி. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்னோடய வீடியோஸ் நிறைய பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க. அதுவே வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். என்னோடய வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா வியூஸ் வந்து கிடைக்கிற அளவுக்கு சப்ஸ்கிரைபர் கிடைக்கல. அது வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இன்னும் நான் வந்து அதிகமாக வீடியோ மேக் பண்ணி போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும். என்ன மாதிரி புதுசாக சேனல் ஆரம்பித்து எல்லாத்துக்குமே அதுதான் எதிர்பார்ப்பாக இருக்கும். ஏன்னா நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிடாதா, இல்லை நமக்கான ஒரு இடம் கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து அந்த ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் தான் நமக்கு வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களுக்காக வந்து செய்யணும். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் மூலிமா தான் எங்களுக்கு வந்து ஒரு புது இன்ஸ்பிரேஷன் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுறது மூலிமா நெகட்டிவ் கமெண்ட் மட்டும் தயவுசெய்து யாருமே பண்ணாதீங்க. ஏன்னா எடுக்கிற முயற்சியும் வந்து உடஞ்சி போயிடும். ஒவ்வொரு முயற்சியும் முன்னேறதுக்கான ஒரு படிக்கல்லாக தான் எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அதை வந்து நம்ம ஏறும்போது படியை தட்டி விடுற மாதிரி கெட்ட கமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு மைண்டு போயிடும். என்ன ஆயிரும்னா, ஐயோ நம்ம ஏன் இந்த வீடியோலாம் பண்ணணும், நமக்கு இந்த மாதிரி பேச்செல்லாம் வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். அதனால் தயவுசெய்து கெட்ட கமெண்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிக்கலைன்னா விட்டுருங்க, அந்த வீடியோவை பார்க்கவே வேண்டாம். ஆனால் பிடிச்சிருந்தா வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது அவங்களுக்கும் உதவியாக இருக்கும், உங்களுக்கும் வந்து மற்றவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும், நல்லது செஞ்சோங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வந்து இதாகும், ஒரு ஃபீலிங் இருக்கும். கண்டிப்பாக வந்து புதுசாக சேனல் ஆரம்பித்தவங்க சின்ன சின்ன மிஸ்டேக்ஸோடு தான் வீடியோஸ் போடுவாங்க. அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை மாற்றிக்கோங்க சிஸ்டர்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மற்றபடி வந்து திட்டியோ இல்லை ஒரு மாதிரி பேசியோ கமெண்ட் பண்ணிடாதீங்க. இதே எங்களோட ரெக்வஸ்ட். புதுசாக ஆரம்பித்த சேனல் ஆரம்பித்த எல்லா சிஸ்டருக்கும் இதுவாக தான் ரெக்வஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து இப்போ மொத முதல்ல தானே இது பண்ணுறாங்க. அப்போ வந்து டக்குன்னு வந்து ஏதோ ஒன்று பேசிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாயிடும். அதனால் வந்து அந்த இது மட்டும் பண்ணாதீங்க. நான் ஏதாவது பேசினதில் ஏதாவது தப்பு இருந்தால் I am sorry, மன்னிச்சிக்கோங்க. மற்றபடி வந்து என்னோடய சேனலை வந்து மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ்க்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம். Thank you. மறுபடியும் thank you.